அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஒரு ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய போகிறார். மூன்று பார்வையால் மூன்று வீடுகளை பரிசுகிறார். மிதுன ராசியில் செவ்வாய் அமர்ந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் குரு இரண்டு கிரகங்களும் செவ்வாய் புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார்கள். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது பெரும்பாலும் வந்து உங்களுடைய பெயர் புகழ் மதிப்பு மரியாதை உயரும். பகை எதிரி தொல்லையெல்லாம் நீங்கும். கடன் காட்சி தொந்தரவுலாம் இருந்தால் கட்டிடலாம். பெரிய அளவு வந்து தனுசு ராசி என்பதற்கு நன்மைகள் நடக்கும். ஆவணி மாதம் பத்தாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குரோதி வருஷம் ஆவணி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடத்தில் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை மிருகசிரீச நட்சத்திரம் மூன்று நான்கு பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதம், புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசிக்கு ஏழாம் வீடு கலத்தரஸ்தானம். பூர்வ பஞ்சம புண்ணியாதிபதி ஏழாவது வீட்டில் அமர்ந்து தனுசு ராசியை பரி செய்யும்போது புண்ணிய பலன் கிடைக்கிறது. குலதெய்வ அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. முதல் விஷயமா தனுசு ராசி என்பதற்கு குலதெய்வ வழிபாடு செய்யாதவர்கள் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். முருகனுடைய அம்சம்தான் செவ்வாய். தனுசு ராசி அன்பர்கள் முருகனை வழிபாடு செய்யலாம். முருகனை கும்பிட்டால அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் உங்களுக்கு பெரிய அளவு நன்மைகள் வரப்போகிறது. ஐந்தாவது வீட்டின் அதிபதி ஏழாவது வீட்டில் அமர்ந்து தனுசு ராசியை பாரி செய்யும்போது ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை தன்னுடைய சுய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது வெளியூர் வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் வெளிநாடு வேலை கிடைக்கும். ஏழாம் வீட்டிலே களத்திரஸ்தானத்திலே செவ்வாய் வரும்போது கணவன் மனைவிக்குள் கொஞ்சம் வந்து கருத்து வேறுபாடு ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் கோபதாபங்கள் அதிகமாக வரும். எளிதில் வந்து அவங்க வந்து உணர்ச்சி வசப்படுவாங்க. அதனால் வந்து எதிர்வாதங்கள், கருத்து வேறுபாடுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு இல்லாமல், பிரச்சனை இல்லாமல், பிரிவினை இல்லாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி நண்பர்கள் வழியில், உறவினர்கள் வழியில் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் கோவப்பட்டு பேசினாலும் சரி, அவங்க கோவப்பட்டு பேசினாலும் சரி, பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் உண்டு. ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் செவ்வாய் பகவான் வந்து ராகு நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்வார். அதாவது புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே ராகு அமர்ந்திருக்கும் போது ராகு நட்சத்திரத்திலே ஏழாவது வீட்டிலே விரய பூர்வ புண்ணியாதிபதி அமர்ந்திருக்கும் போது வெளியூர், வெளியிடம், வெளிநாடு சார்ந்த வேலை தொழில் அமையும். நண்பர்கள் வழியிலோ, உறவினர்கள் வழியிலோ, வாழ்க்கை துணை வழியிலோ சண்டை கண்டா போட்டு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி வரை தனுசு ராசி என்பவர்கள் கொஞ்சம் வந்து கவனமாக இருக்கணும். குடும்பத்திலும் சரி, மாமன் மச்சான்களிடமும் சரி, நண்பர்களிடமும் சரி, வாக்குவாதம் எதிர்வாதம் செய்யாமல் இருக்க வேண்டும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். செவ்வாயினுடைய நேர் ஏழாம் பார்வை தனுசு ராசியின் மேல் விழும்போது ஒரு சிலருக்கு பல்வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி எல்லாம் வருவதற்கு வாய்ப்புண்டு. உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல், சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுலாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். விரையாதிபதி ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வாழ்க்கை துணை வழியில், மாம மச்சான்கள் வழியில், தொலை தொடர்புகள் வழியில் உங்களுக்கு வந்து செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை தனுசு ராசிக்கு இரண்டாவது வீட்டின் மேல் விழுகிறது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு விரையாதிபதி பார்வை இருக்கும்போது குடும்பத்தில் வந்து மங்கள காரியங்கள் நடக்கும். திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. வீடு, சொத்து, நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் தைரிய வீரிய சகோதரக்காரகன் தனுசு ராசியை பார்வை செய்யும்போது வீடு கட்டலாம், புதிய வீடு வாங்கலாம், நிலபல சொத்து சேர்க்கலாம் உண்டு. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் தேதி முதல் ராகு நட்சத்திரத்திலே செவ்வாய் வரும்போது ரியல் எஸ்டேட் தொழில் கொடி கட்டி பறக்கும். நீங்கள் சொன்ன விலைக்கு வீட்டு மனையெல்லாம் விற்று தீர்க்கலாம். வீடு நிலபல சொத்துக்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, விற்பதாக இருந்தாலும் சரி, சக்கப்போடு போடக்கூடிய நேர காலமாக இருக்கும். புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை குரு பகவானுடைய புனர்பூச நட்சத்திரத்தில் செவ்வாய் வந்து சஞ்சாரம் செய்வார். குரு பகவான் வந்து தனுசு ராசியில் ஆறாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். குரு நட்சத்திரத்திலே செவ்வாய் வரும்போது பணத்தட்டுப்பாடு நீங்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல், தேவையில்லாத பிரச்சனையில் தத்தளிக்கக்கூடியவர்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பெரும்பாலும் நோய் நொடி தொந்தரவுகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கும். புரட்டாசி பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் மூன்றாம் தேதி வரை செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை தனுசு ராசிக்கு பத்தாவது வீட்டின் மேல் விழுகிறது. வேலை தொழில் மூலம் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். வேலைக்கு வந்து லீவு போடாமல் எந்த தொந்தரவும் இல்லாமல் வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. பத்தாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். குருவும் செவ்வாயும் கேதுவை பாரி செய்யும்போது தொழில் வேலையில் இருந்து வந்த சங்கடங்கள் தனுசு ராசி என்பதற்கு நீங்கும். வருமான சம்பள குறைபாட்டெல்லாம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்கள் தனுசு ராசி என்பதற்கு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் ஏற்படுகிறது. நீங்கள் வந்து கோவப்படாதீங்க, ஆத்திர அவசரப்படாதீங்க. இரத்தக்காரகன் செவ்வாய் வந்து ஜென்ம ராசியை பாரி செய்யும்போது உங்களுடைய ஆசையெல்லாம் நிறைவேறும். அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்றி கொள்வதற்கு நீங்கள் வந்து பொறுமையை கடைபிடிக்கணும், நிதானமாக இருக்கணும். செவ்வாய் பகவானுடைய காரத்துவங்கள் பார்க்கும்போது முன் கோபம், எளிதில் எதிலும் வந்து உணர்ச்சி வசப்படுதல், மூர்க்கத்தனம், யாரையும் மதிக்காத குணம், பிடிவாதம், யாருக்கும் வந்து பிடி கொடுக்காம செயல்படுவது. பூமிக்காரகன், சகோதரக்காரகன், பெண்களுக்கு வந்து கலத்தரக்காரகன், பற்கள், எலும்பு, இரத்தக்காரகன், தைரிய வீரியக்காரகன். செவ்வாய் வந்து சுய ஜாதகத்திலும் சரி கோச்சாரத்திலும் சரி நல்ல நிலையில் வரும்போது வீடு நிலபல சொத்து சேர்க்கை உண்டு. நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கி உடல் கம்பீரமாகும். செவ்வாய் கெட்டால் சண்டை சச்சரவு, சொத்து வழியில், சகோதர பங்காளிகள் வழியில், பக்கத்து வீடு பக்கத்து நிலத்துக்காரர்கள் வழியில் பிரச்சனை, தீராத பகையெல்லாம் வந்துவிடும். செவ்வாய் வந்து காலபுருஷனுக்கு மூன்றாவது வீடு மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்யும்போது மிதுன ராசி வந்து புதனுடைய வீடு. புதனுக்கும் செவ்வாய்க்கும் கடும் பகை. பகைவன் வீட்டில் செவ்வாய் அமரும்போது எல்லா பிரச்சனைக்கும் சமரச பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணலாம்.
பரம்பரை பகையும் சமாதானமாகும். வீரம், வேகம், ஆத்திரம், அவசரம், பழிவாங்க எண்ணம் குறையும். பெருந்தன்மையாக மன்னித்து விடும் மனப்பக்குவம் எல்லோருக்குமே வரும். காலபுருஷனுக்கு மூன்றாவது வீட்டில் செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் செய்து ஓரிரு வருட காலமாக புத்திரபாக்கியங்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டு. சகோதர ஒற்றுமை ஏற்படும். நிலபுல சொத்து வழியில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் தீரும். நிலபுல சொத்து சேர்க்கை தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்கள் செவ்வாயினுடைய நேர்பார்வையில் இருக்கும்போது நீங்கள் வந்து வேலைக்கு முயற்சி செஞ்சால் வேலை கிடைக்கும். தொழிலை வந்து விரிவுபடுத்தணும். தொழிலுக்காக முயற்சி செய்யும்போது தொழில் நன்றாக விரிவடையும். மற்ற விஷயங்களில் உங்களுடைய மனம் போச்சுன்னா கணவன் மனைவிக்குள் எதிர்வாதம், மாம மச்சான்களுக்குள் எதிர்வாதம், அண்ணன் தம்பிகளுக்குள் பிடிவாதம், சொத்து வழியில் நீங்கள் வந்து கோவப்பட்டு பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு செல்லக்கூடிய நிலையெல்லாம் ஏற்பட்டுவிடும். அதனால் வந்து முடிஞ்ச வரை கோவப்படாதீங்க. முடிஞ்ச வரை பொறுமையை கடைபிடிங்க. செவ்வாய் வந்து தனுசு ராசியை பார்வை செய்யும்போது உணர்ச்சி வசப்படுவீங்க. அடுத்த ஐம்பத்தி ஐந்து நாட்களுக்கு உணர்ச்சி வசப்பட்டு எந்த காரியங்களிலும் அவசரப்பட்டு செயல்படாமல் இருப்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.